Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் day six பார்க்குறோம். சண்டே எடுத்த வீடியோ. என்னோடய வெயிட் லாஸ் பற்றி நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத பற்றியும் எழுதி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் நான் எழுதி வச்சு சாப்பிடுவேன், இல்லாட்டி சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக எழுதுவேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெயிட் லாஸ் ஆகிட்டு வந்துகிட்ருக்கு. தண்ணி வந்து முடிஞ்ச வரைக்கும் நாலு லிட்டர் வரைக்கும் குடிக்க பார்க்குறேன். ஆனால் இது வரைக்குமே ஒரு மூணு வரைக்கும் தான் குடிச்சிருக்கேன், மூணு லிட்டர் வரைக்கும் தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் பார்த்திங்கன்னா நட்ஸு ஜூஸ் எடுத்து குடித்தாச்சு. நட்ஸு ஜூஸில் இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஆளி விதை, பேரிச்சை, அதுக்கப்புறமா அத்திப்பழம், காஞ்ச அத்திப்பழம் இதெல்லாம் போட்டு நைட்டே ஊற வச்சுருவேன். அதை காலையில் அரைச்சி நாங்கள் எல்லோரும் குடிப்போம். ஃபுல் டம்ளர் ஒவ்வொரு நாளைக்கு குடிப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு அரை டம்ளர், இல்லாட்டி டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் குடிப்பேன். இந்த மாதிரி தான் போகுது. ஆளி விதை சேர்க்கும்போது வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அதை தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். பார்ப்போம் எவ்வளோ தூரம் வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்றத. மார்னிங் ட்ரிங்க் குடித்து முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பப்பாளி பழம் எடுத்து சாப்பிட்டேன். பப்பாளி பழம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. கலரும் அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவி செய்யும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ஒரு நேரம் சாப்பாடாக எடுத்துக்கணும். சாப்பாடு சாப்பிட்டு ஸ்நாக்ஸுக்கு எடுத்துக்காதீங்க, அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா ஒரு நேரத்தில் பழம் இல்லாட்டி காய்கறி சாப்பாட்டை சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சாப்பிட்டா தான் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். எனக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது, சளி பிடிக்கிற மாதிரி. அதனால தான் வாய்ஸும் எனக்கே ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு லன்ச் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் கிரேவிங்ஸ் வந்துருச்சு. கொஞ்சமாக ஒயிட் ரைஸ், சாம்பார், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அதுக்கப்புறம் கேரட்லாம் போட்டு வச்சுருந்தேன். என்னமோ எனக்கு என்னமோ விழுந்தது முருங்கைக்காய் கேரட்டும் தான் விழுந்திருக்கு. அதை வச்சு சாப்பிட்டு முடித்தாச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு, அஞ்சு ஆறு நாள் ஆயிடுச்சு ஒயிட் ரைஸே எடுத்துக்கலை. அஞ்சு நாள் எடுக்கலை, ஆறாவது நாள் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டேன். சரி பரவாயில்ல, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பார்க்குக்கு போயிட்டோம். ஜாலியாக பார்க்கில் போய் விளாண்டுட்டு இருந்தாங்க. நானும் வாக்கிங் போனேன். தண்ணி வந்து நல்லா குடிச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் வரைக்கும் குடிச்சிட்டேன் இன்றைக்கி. அப்பப்போ குடிக்கிறது மா ஒவ்வொரு நேரம் மறந்து போயிடுது. ஒவ்வொரு நேரம் ரொம்ப குடித்தா ரெஸ்ட் ரூம் போக முடியல, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனாலும் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உடம்புல இருக்க கெட்ட கழிவுலாம் போகணுன்னா தண்ணி நல்லா குடிங்க.
வெயிட் செக் பண்ணலை. அதே சமயம் பார்க்கில் ஈவினிங் போய் விட்டுட்டோம். நல்லா விளையாண்டாங்க. இவங்க இங்கே விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் என் தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். என் தங்கச்சி பொண்ணு பாருங்கள், அவள் புதுசு எடுத்தான்னு சொல்லி இவளுக்கும் வேணும்னு அடம் பிடிச்சி புதுசு வாங்கிட்டு வந்திருக்கா. சுடிதார் போட்டிருக்காளாம். சுடிதார்னு கூட முழுசாக சொல்ல தெரியல, ஆனால் சுடிதார் சுடிதார்னுட்டே கிடந்தா. வாக்கிங்லாம் போயிட்டு அப்படியே நடந்த மணிக்கு என் தம்பி வீட்டுக்கு போய் அங்கே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஏதோ ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த வாய்ஸ் ஓவர் வந்து கட் வாய்ஸ் கட் பண்ணாமல் கொடுக்குறேன் பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள். இப்படி தான் என்னோடய வெயிட் லாஸ் டே வந்து சண்டே போச்சு. உங்களுக்கெல்லாம் நான்வெஜ் சமைச்சு பரபரப்பாக போயிருக்கோம். நாங்கள் நான்வெஜ் நேற்றே முடிச்சிட்டோம். <laughs> வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இவங்க என்ன பேசுகிறாங்கன்றது தெரியல, பாருங்கள்.
பீச்சுக்கு போகலாமா? வீட்டில் இருக்கலாமா? ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடலாமா? வீடு சாப்பாடு சாப்பிடலாமா? டூருக்கு போகலாமா? டியூஷனுக்கு போகலாமா? மாமா வீட்டுக்கு போகலாமா? இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாமா?
ஓயாமல் செல்லு பார்க்குறது தவறாத வேலை. செல்லு பார்த்த எஃபெக்ட் பாருங்கள், ரீல்ஸ் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு. நைட்டு டின்னர் வந்து எனக்கு ஒயிட் ரைஸ் சாப்பிட்டவும் மனசு ஒரு மாதிரியாக கில்ட்டி ஆயிடுச்சு. அதனால் ஒரு டம்ளர் பால் நாட்டு சக்கரை போட்டு ஆற்றிட்டு ரெண்டு ப்ரெட் எடுத்து சாப்பிட்டேன். எனக்கு எனக்கு ஒரு மாதிரியாக தான் இருந்தது, குற்ற உணர்ச்சியாக இருந்தது. ஒயிட் ரைஸ் சாப்பிடுவோம், ஆனால் ஒயிட் ரைஸுக்கு சமமான ப்ரெட்டே சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்ட்டு சரி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மறுநாள் பார்த்துக்கலாம். வெயிட் மிஷினில் ஏறி நிற்கும் போது தான் நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அது வரைக்கும் சாப்பிடணும்னா நல்லா சப்பு கொட்டிட்டு சாப்பிடுவோம். வெயிட் லாஸ் ஆகுதா ஆகலையான்றது தெரியல. அப்பப்போ வெயிட் செக் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நானே டெய்லியும் செக் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கே கஷ்டமாக இருக்குது. என்ன பேசுகிறது அப்படின்றது தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம்.